Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் இங்கே உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நான் இப்போ கலிஃபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோ சினி லேண்ட்ஸ் ஃப்ரீ மவுண்டில் உள்ள தேட்டரில் தான் இப்போ நான் இருக்கேன். இன்றைக்கி வந்து கங்குவா படம் ரிலீஸுங்க. இங்கே கங்குவா படம் வந்து ஃபுல்லாக பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகி போச்சு. இந்த கங்குவாங்கிறது யார்? அவர் தான் நம்ம சூர்யா. உங்களுக்கு நல்லா தெரியும். சூர்யா வந்துங்கிறது யாருங்கிறது இன்னமும் நல்லா தெரியும். ஆயிரத்தி சிவகுமார் பையன். அவர் சினிமாவில் மட்டும் சம்பாரித்து சினிமாவில் மட்டும் செய்கிற மாதிரி உள்ள கடமையான உள்ள ஆர்டிஸ்ட் நடிகர் கிடையாது. அவர் பர்சனலாக பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் குழந்தைகளுக்கு அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லி அவர் நல்ல விஷயங்கள் ஒரு கல்வி அறக்கட்டளை மாதிரி வச்சு நடத்தி ஒரு பெரிய லெவலில் நல்லா அழகாக பண்ணி இருக்கக்கூடிய கேரக்டர். ஸோ இந்த கங்குவா படம்னு எடுத்துக்க போனால் நம்ம கேஜிஎஃப், பாகுபலி இந்த அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமாக பண்ணணும், தமிழ் சினிமாவில் தமிழ் ஆர்டிஸ்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சிறுத்தை சிவா வீரம் பண்ண டைரக்டர் அவர் தாங்க இந்த கங்குவா படத்தை வந்து அவ்வளோ பிரமாதமாக அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு இது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா ஹிஸ்டாரிக்கலா என்ன படங்கள்னே சொல்ல முடியாது. ஆக ஆக மொத்தம் இந்த படம் வந்து ஃபுல்லாக மாசு தான் உங்களுக்கு. ஒரு பையனை வச்சு ஒரு ஜட்டாங்கிற ஒரு கேரக்டர், அந்த பையன் வந்து காணாமல் போயிடுறாப்புல. ஸோ அந்த பையனை சுற்றி கதை பண்ணியிருப்பாங்க பாருங்க. அவ்வளோ பிரமாதமாக அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருப்பாங்க இந்த படம். பெரிய ஒரு பிரம்மாண்டமான செலவில் இந்த படம் எடுத்த படம் வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, ஆந்திராவிலையும் சரி, கேரளாவிலையும் சரி, கன்னடாவிலையும் சரி, ஏன் நம்ம மகாராஷ்டிரா பாம்பேலையும் சரி, எல்லா இடமும் நல்லா பிரமாதமாக நல்ல ரிசல்ட் கொடுத்து இந்த படம் வந்து சூர்யா வந்து ஒரு முன்னணி நடிகராக வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தியிருக்காருங்க. உண்மையிலே பெரிய விஷயம்தான். அவர் இந்த அளவுக்கு வந்துட்டு அவர் பண்றாருன்னா உண்மையிலே சந்தோஷமான விஷயம்தாங்க. இந்த கங்குவா படத்துல வந்துட்டு நீங்க பார்க்க போனீங்கன்னா இந்த நிசா பட்டாணி நிசா பட்டாணிங்கிற வந்து பிரமாதமா இந்த படத்துல பண்ணியிருக்காங்க. யோகி பாபு, கிங்ஸ்லி, நம்ம நடராஜ், நட்டிங்கிற நடராஜ், இவங்கெல்லாம் வந்து பிரமாதமா இந்த படத்துல வந்துட்டு அழகா ஸ்கோர் பண்ணி அழகா பண்ணியிருக்காங்க. இது இல்லாம இந்திய ஆக்டர் பாபி தியோல் அவருடைய ஆக்ஷன்லாம் பார்க்கணுமே, அவ்வளோ பிரம்மாண்டமா அவ்வளோ சூப்பராக இந்த படம் அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து ஓர்வை கொண்டு போய் ஒரு ஹிஸ்டாரிக்கல் அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டு அழகா வந்து விஎஃப்எஸ் ஒர்க்கு, மற்றபடி வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இதெல்லாம் பார்க்க போனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் தான் பார்க்க வேண்டிய படம். ஒரு ஐநாக்ஸில் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு செவன்டி எம்எம்ல இதெல்லாம் பார்க்கக்கூடிய இந்த படத்தை வந்து தயவுசெய்து வீட்டில் உட்காந்து ஓடிடிலையோ இதுலேயோ வந்து பார்த்து கழிச்சிடாதீங்க. இந்த படம் தேட்டருக்கு வாங்க, சூர்யாவுடைய நடிப்பை பாருங்க. அவர் பண்ண படங்கள்லேயே வந்து டிஃப்ரெண்டான மெத்தடில் அவர் பண்ணியிருக்காரு. ஜெய் பீம் பார்க்க போனால் டிஃப்ரெண்டாக பண்ணியிருப்பாப்புல. மற்றபடி இதுக்கு முன்னால் வந்துட்டு நிறைய படங்கள் வந்துட்டு கஜினி, இது மாதிரி ஒவ்வொரு படங்களும் அவர் எடுத்துக்கிட்ட நேர்ந்த கதைகள்லாம் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்டாக அவ்வளோ பிரமாதம் அவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை. இந்த கங்குவாங்கிற படம் வந்து நம்ம சூர்யா வந்து அவரை பார்க்கறதுக்காகவே நம்ம வந்து போகிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருப்பாரு. எல்லாரும் நீங்கள் தேட்டருக்கு வாங்க, இந்த கங்குவா படத்தை பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கு என்ன இருக்குங்கிறத நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க. கண்டிப்பாக தேட்டருக்கு வரணும். Cinema Fantasy நேயரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.